அனைவருக்கும் வணக்கம். என்னை நல்லா நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்படி தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த ஏமாற்றம் அப்படின்ற ஒன்றுலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றதுன்னா, ஒன்று ஏதாவது பணமாக ஏமாந்துருப்பீங்க, இல்லைன்னா பொருளாக ஏமாந்துருப்பீங்க, அப்படி இல்லாட்டினா அன்பை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. மொதல் ரெண்டு கூட அந்த அளவுக்கு வலி தராது. மூணாவது அன்பை கொடுத்து ஏமாறுறது அவ்வளோ வலி வந்து பார்த்திங்கன்னா தரும். இப்போ மொதல் பணத்தில் ஏமாறுறது இதில் வந்து ஒரு இயல்பாக நடக்கும். இப்போ ஒருத்தவங்க வந்து சீட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக அவங்க சீட்டு போட்டு எல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூட்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்படுவீங்க. ஏய், இந்த இடத்துல வந்து பதினஞ்சு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா, நல்லா நம்பிக்கையான ஆள்ப்பா அப்படின்னு உங்கள் கூட இருக்கவங்க சொல்லுவாங்க. நீங்களும் நம்புவீங்க, பரவாயில்லப்பா பதினஞ்சு வருஷம் போடுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நம்பகத்தன்மை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் போவீங்க. நீங்களும் வந்து சீட்டு போடுவீங்க. ஒரு நாலஞ்சு மாதம் கட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மொத்தமாக தூக்கிட்டு ஓடிடுவார். இது வந்து எதிர்பாராத ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து அறிவை கொண்டு யோசித்து பதினஞ்சு வருஷமாக போட்டிருக்காங்க, நம்ம கூட இருக்கவங்களாம் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த முடிவை எடுத்தோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது, இருக்கட்டும். அதுக்கப்புறம் பொருளாக வந்து ஏமாறுறது. நம்ம வந்து ஒரு பொருளை வந்து ஒரு சில பேர்கிட்ட வந்து கொடுத்து வச்சுருப்போம், இதை வந்து எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தாங்கன்ற மாதிரி. அந்த பொருளை அவங்க வாங்கி வச்சுட்டு தர மாட்டாங்க. அது நீங்கள் கொடுக்கவே இல்லை, அந்த பொருளை நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சாதிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பணமாக ஏமா ஏமாறப்படலாம், இல்லை பொருளாக ஏமாறப்படலாம். இது ரெண்டு கூட ஓகே. மூணாவது அன்பு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மோசமானது. மொதல் ரெண்டு வந்து அதாவது கால சூழ்நிலை தான் அவங்களை அப்படி மாற்றும். இப்போ பதினஞ்சு வருஷம் வந்து ஒரு சீட்டு போட்டு ஒரு ப்ராப்பராக பண்ணிட்டு இருந்தவங்க ஏமாத்தணும்னு நினைக்க கிடையாது. அந்த அமௌண்ட்டை வேற எங்கேயாச்சும் ஒன்றில் போட்டு டபுள் பண்ணலாம், ட்ரிபிள் பண்ணலாம்னு யாரோ ஒருத்தவங்க ஐடியா கொடுத்துருப்பாங்க. அதில் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக லாக் ஆகி என்ன பண்ணுறேனே தெரியாமல் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ரெண்டாவது பொருள் பொருளை வச்சு ஏமாத்துறவங்களும் அப்படி தான். அவங்க வந்து அந்த பொருளை வந்து எதாவது பண்ணி எதனா பண்ணியிருக்கலாம், பண்ணிட்டு திருப்பி கொடுக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்களால பண்ண முடியாதனால அந்த இடத்துல அவங்க பொய் சொல்லி அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ இது இது வந்து ஓகே, ஏதோ கால சூழ்நிலை காரணமாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த அன்பில் வந்து ஏமாத்துறதுன்றது தினந்தோறும் நடக்கும். அதாவது அவங்களுக்கே தெரியும், இது இந்த மொத மொத சொன்ன ரெண்டு விஷயமும் ஒரே நாளில் நடந்து முடிஞ்சிடும். ஏமாற்ற போகிறோன்னா ஏமாற்றிட்டு கிளம்பிடுவாங்க, கால சூழ்நிலை வந்து பண்ணுது. ரெண்டாவது அன்புல அவங்க வந்து அதாவது ஒரு பொண்ணோ ஒரு பையனோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு பையனை வந்து ஒரு லவ் பண்ணும் பொழுது இன்னொரு ஒரு பையனையும் லவ் பண்ணும். அதே ஒரு பையனாக இருக்கும் பொழுது அந்த பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணும்போது சேம் டைம் வந்து இன்னொரு ஒரு பொண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சேம் டைமில் ரெண்டு பேரை லவ் பண்ணுறது இந்த ஒரு விஷயம் அந்த பொண்ணுக்கும் தெரியாது, இந்த பொண்ணுக்கும் தெரியாது, அந்த பையனுக்கும் தெரியாது, இந்த பையனுக்கும் தெரியாது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஏமாத்துறதாவே போயிட்டு இருக்கும். இருக்கிறதுலே கர்மம் அதிகமாக எதுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் வரும். ஏன்னா ஏதோ ஒரு கால சூழ்நிலைக்காக நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்றது ஓரளவுக்கு அக்செப்டபுளாக இருக்கும், அதுக்கு கூட வந்து ஒரு மன்னிப்பு அப்படின்றது வந்து வழங்கப்படும். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டே தினந்தோறும் வந்து ப்ளே பண்ணுறது வந்து நிச்சயமாக வந்து மன்னிக்கவே முடியாது. இப்போது இதில் நம்ம என்ன கற்க வேண்டிய பாடம்னா, நான் ஏமாந்தது தப்பான்னு கேட்டிங்கன்னா ஏமாந்தது தப்பு இல்லை. என்ன என்ன சொல்கிறீங்க, ஏமாந்தது தப்பு இல்லையா?
ஏமாந்தது தப்பு இல்லை, ஏமாந்ததே நினச்சிக்கிட்டு காலத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஏன்னா ஏமாந்துட்டோம், நமக்கு தெளிவாக தெரியுது, அந்த நபர் வந்து இப்படி வந்தாங்க, ஏதேதோ ப்ளே பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, மாய வார்த்தைகள், மதுரமான வார்த்தைகள், ஆசை வார்த்தைகள், இப்படி எல்லாத்தையும் போட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அப்படி போயிட்டவங்கள நம்ம நம்மளும் கடந்து வந்து தான் ஆகணும். இது வந்து ஈஸியாக வார்த்தையால் சொல்லிடலாம், இதை வந்து கடந்து வந்துடலான்னு. ஆனால் நிச்சயமாக வந்து காலம் மட்டும்தான் அதுக்கு வந்து பதில் வந்து தரும். ஏன்னா அந்த வலி அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஏன் நடந்ததுன்னா நீங்கள் அதுலேருந்து கடந்து வரணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த விஷயம் நடந்திருக்கும். இன்னொன்று, இங்கே எல்லாமே அந்த ஒரு கர்ம வினை அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கும். நம்ம வந்து இந்த இந்த உலகம் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிறோன்னா, இந்த உலகத்தில் வந்து நம்ம சந்தோஷமாக வாழ வந்திருக்கோம், எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக மட்டும்தான் நடக்கணும், ஒரு நெகட்டிவ் கூட நடக்கக்கூடாது, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கற்பனையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாழ்க்கைன்றது அனுபவத்துக்காக தான். இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், அது வந்து ஒரு அனுபவம், அவ்வளோதான். இப்படி இந்த அனுபவத்தை வந்து கற்றுக்கிட்டு அடுத்து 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 அடுத்துன்னு போய்கிட்டு இருந்தோம்னா எதுவுமே வந்து நம்மளை பாதிக்காது. ஆனால் ஒரே இடத்துல வந்து நம்ம சிக்கிக்கிட்டோம்னா சில வருடங்கள் ஆகும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. அதனால் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை முடிஞ்ச வரைக்கும் அதுலேருந்து வெளியே வர்றதான் பார்க்கணும். உடனே வர முடியாது, ஒத்துக்கிறேன் தான். ஆனால் அந்த கால டியூரேஷன் வந்து நம்ம குறைச்சிக்கணும். அதாவது ஒரு ஒன் இயர் அப்படி வந்து நம்ம அதுலேருந்து வெளியே வரோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல ஏமாந்துட்டோம்னா இன்னொருக்க நம்ம ஏமாறவே மாட்டோம்னு சொல்ல முடியாது. இன்னொரு இடத்துலையும் அதே சீன் வந்து நடக்க போகுது, அதுக்கு வந்து நம்ம தயாராகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சம்பவம் நடக்குது. அதனால நம்ம எவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்படி வந்து ஏமாற்றங்கள்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். இன்னொன்று, இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஏமாற்றம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளை நம்மளே ஏமாற்றுவோம் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலேயே உச்சக்கட்ட ஒரு ஏமாற்றம்ன்றது, நம்மளை நம்மளே ஏமாத்துறது. எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வந்து நான் எழ போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு படுப்போம். ஆனால் மறுநாள் காலைல வந்து நம்ம எழ மாட்டோம். அது வந்து ஒரு ஏமாற்றம் தான். அதாவது உங்களை நீங்களே வந்து ஏமாற்றுறீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம பண்ணாமல் இருப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏமாற்றம் தான். இந்த ஏமாற்றம்லாம் உங்களை நீங்களே ஏமாத்துறீங்க. இப்போது உங்களை வேற யாரோ ஒருத்தர் வந்து ஏமாத்தினாலே அவ்வளோ கோவம் வருதுன்னா அப்போ உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களே. எப்போ நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஏமாறாமல் நீங்கள் இருக்கீங்களோ அப்போ மட்டும்தான் நீங்கள் வெளியிலேருந்து ஏமாறாமல் இருப்பீங்க. இப்போ உங்களுக்குள்ளே நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்னா சுய பரிசோதனை வந்து செய்யணும். நம்ம வந்து கரெக்டாக தான் இருக்கோமா, இல்லை நம்மளே நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோமா? ஏன்னா இந்த மனம்ன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுலே ஒன்றா நம்ம ஒரு திருடன் யாருன்னா நம்மளோட மனம் தான். நம்ம கூடயே இருந்துட்டு எல்லா ஐடியாவும் கொடுத்துட்டு நமக்கு எதிராகவே வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த மனம்ன்ற ஒன்று. இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம ஏமாறாமல் ஒரு சாட்சி பாவனையில் இருந்து நம்மளை சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம ஏமாற மாட்டோம். எப்போ நம்ம நம்மக்கிட்டேயே ஏமாறாமல் இருக்கோமோ அப்போ தான் மற்றவங்ககிட்ட நம்ம ஏமாறாமல் இருப்போம். இந்த ஒரு ஃபார்முலா புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களை ஏமாற்றிட முடியாது.
ஏன்னா நீங்கள் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்யும் பொழுது ஒரு மூன்றாம் நபர் வந்து உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒன்று ஒரு ஏமாத்தணும்னு வந்தால் கூட அவங்க மேலே எந்த சந்தேகமும் வராட்டினா கூட அந்த இன்ட்யூஷன் ஒன்று இருக்குது. காரணமே இல்லாமல் ஒரு நபர் மேலே சந்தேகம் வரும், ஏதோ சரியில்லையே ஏதோ சரியில்லைன்ற மாதிரி. அந்த மாதிரி அந்த இன்ட்யூஷன் ஸ்ட்ராங் ஆகணும்னா மொதல் நமக்கு நாமே சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டு சாட்சி பாவனையில் நம்ம மனம் என்ன பண்ணுதுன்னு விழிப்புணர்வோடு கவனிக்கும் பொழுது மூன்றாம் நபர் வந்து நம்ம ஏமாற்றப்படுறது வந்து தப்பிக்கலாம். அதனால இது வரைக்கும் ஏமாந்ததுன்னா கூட பரவாயில்ல, இனிமே ஒரு லைஃப்பை வந்து நம்ம கற்றுக்கிட்டு ஒரு நியூ சாப்டர் ஆரம்பித்தோம்னா இந்த ஏமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வெளியே வரலாம். நன்றி.